Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படட்டும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் நாம் ஆண்டவருடைய அன்பை நோக்கி பார்க்கிறோம், பிரயாசப்படுகிறோம், துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஊழியர்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம், பர்சனலாக ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய ஆசீர்வாதங்கள் எங்கே கொடுத்து வச்சிருக்கிறார் அப்படின்னா, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் அப்படின்றார். அதற்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்கிறார், ஏற்ற காலம். ஒரு நிலத்தை பண்படுத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக மழை தேவைப்படுகிறது. அவ்வளோ தண்ணீர் தேவை. நல்லா ஊறுனதுக்கப்புறம் டிராக்டரை கொண்டோ உழவு மாடுகளை கொண்டோ ஏதாவது ஒன்று செய்வார்கள். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் அவசியம் தேவைப்படுகிறது. அபிஷேகம் பெற்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மகிமையான ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக தேவன் தருவார். அபிஷேகம் இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் வாழ முடியாது. அபிஷேகம்தான் மாம்ச கிரியைகளை செழுந்து போக பண்ணும். அபிஷேகம்தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். அபிஷேகம் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அபிஷேகம் நம்ம குடும்பத்து மேலே, நம்ம தலையின் மேலே இருக்கிற சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அந்த ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், எல்லாரும் ஜெபிக்கிறோம். நம்ம ஜெபம் பண்ணுறதை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு அடங்கி இருக்க முயற்சி பண்ணுவோம். நமக்கும் பெரியவங்களை அடக்கணும்னு முயற்சி பண்ணவே கூடாது. ஒருவேளை நம்மளை காட்டிலும் அவங்க பேச்சில் திறமை இல்லாமல் இருக்கலாம், ஞானத்தில் திறமை இல்லாமல் இருக்கலாம், அறிவில் திறமை இல்லாமல் இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயங்களில் குறைவுள்ளவங்களாக இருக்கலாம். அது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மையும் நமக்கும் மேலான வயசு பெரியவங்க நம்முடைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும். எனக்கு பிரியமானவர்களே, அவங்கள எதிர்த்து பேசுவதற்கு சின்ன சின்ன விஷயங்களில் ஓகே, எப்போதும் நாம் எதிர்த்து பேசுகளாக இருக்கக்கூடாது. கர்த்தருடைய கரம் நமக்கு அகேன்ஸ்டாக மாறிடும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஊழியத்து நிமித்தமாக ஒரு இடத்துக்கு நான் சென்றிருந்தேன். ஒரு குடும்பத்தில் அந்த கடைசியான பிள்ளை தான் இயேசுடைய அன்புக்குள்ளே வந்தவ. அந்த பிள்ளை சின்ன பிள்ளை தான், ஒரு பதினேழு பதினெட்டு வயசு சின்ன பிள்ளை. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பிள்ளைக்குள்ளே ஒரு பெருமை உண்டாயிடுச்சு. நான் தான் அந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஆள், நான் தான் ஃபஸ்ட் ஆள், நான் தான் ஃபஸ்ட் ஆளுன்னு சொல்லி அந்த பிள்ளை தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் தாழ்மையாக இருந்தாங்க. கடைசியில் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை சீரழிந்தது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்று சொல்லி அந்த பிள்ளை சொல்ல ஆரம்பிச்சிட்டா. கடைசியில் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை திருமணத்தில் தவறான ஒரு ஒரு பர்சனை சூஸ் பண்ணிவிட்டு லைஃப்பை வீணாக்கிட்டாங்க. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நமக்கு பெரியவங்களை தயவுசெய்து ரொம்ப கவனமாக பேசணும். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவரோட பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். யாரையுமே அடக்கணும்னு நினைக்கக்கூடாது, அடங்கியிருக்க முயற்சி பண்ணுவோம். இப்போ வளர்க்குற சின்ன சின்ன பிள்ளைங்களை வளர்க்குற ஒவ்வொருத்தரும் அதிகாரத்தை கொடுத்து வளர்த்துட்ருக்குறாங்க. அதெல்லாம் தப்பு. இப்பொழுதே கர்த்தருடைய வார்த்தையில் நடப்பதற்கு அவங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும். கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு, தேவனுடைய பலன், சுகம், ஆரோக்கியம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக இருப்பதற்கு ஏற்ற காலத்திலே கர்த்தர் தருவார். ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். தேவன் உங்களை உயர்த்துவார். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வதற்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கிருபை உண்டாகட்டும், இரக்கம் உண்டாகட்டும், அற்புதம் செய்யும் ஆசீர்வதி. இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.